அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஸ்டீல் பிளான்ட் பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த இடம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வழியாக இந்த இடம் இன்ட்ரடியூஸ் ஆச்சு. ஆனைவாரி முட்டல்ங்கிறது ரொம்ப நல்ல ரம்மியமான சுற்றி மலைப்பாங்கான காட்சிகள். ஃபால்ஸில் நல்லா வாட்டர் நிறையா வருதுங்க. நல்லா குளிக்கிறதுக்கு நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த சம்மர் டைமில் மழை பெஞ்சதுக்கப்புறம் உள்ள ரம்மியமான இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் மரங்கள்லாம் நல்லா துளிர் வந்து ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது. மனசுக்கு இதமாக இருக்குது. நம்ம ஒர்க் பண்ணுற டென்ஷன்லேருந்து இங்கே வர்றப்ப நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. நல்லா எல்லா பசங்களோட ஜாலியாக சேஃபாக குளிக்கிறதுக்கு நல்ல அருமையான இடம். குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபால் இது லேக் இருக்குது. பின்னாடி போட்டிங்லாம் வந்து போகிறதுக்கு நல்ல இடம் இருக்குது. ரொம்ப பொல்யூஷன் ஃப்ரீயாக ஒரு நல்ல ப்ரீத்திங் எடுத்துக்கிட்டு மனசு நிறைவாக வந்து சந்தோஷமாக பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கு.
கம்மியான செலவில்.
ரொம்ப குறைஞ்ச செலவு. நம்ம salem மாவட்ட மக்களுக்கு நிறையா பேர்த்துக்கு இது தெரியறதில்ல. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஒர்த்து சீயிங் விசிட்டிங் பிளேஸ் இதெல்லாம். Thank you.
கேட்கணுமா இல்லை? நான் ஆத்தூர்லேருந்து வரேன். முட்டல், இங்கே முட்டலில் இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டேனால வந்து ரொம்ப ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ஃபால்ஸ் இருக்குது, இந்தாண்ட லேக் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஃப்ளவர்ஸ் இங்கே இருக்குது. அது இல்லாமல் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல், பூங்கா, பார்க் இந்த மாதிரி வந்து ஒரு ஃபன்னான மூமெண்ட்டு ஒசரம் இங்கே நல்லா இருக்குது. வாங்க, நல்லா இருக்குது. எல்லாம் பண்ணலாம், பிடிக்கலாம், எல்லாம் பிடிக்கலாம். Thank you, thank you so much.